ஓம் உத்புத்யஸ்வாக்னே பிரதிஜாகிருஹ்யேன மிஷ்டா பூர்த்தே சகம் ஸ்ரஜேதாமஜஞ்ச புனக்கண்வக்ஸ்வா பிதரம் யுவானமன்வாதாகும் சேர்த்த இதந்து மேதம். இந்த மந்திரத்திற்கு அதிதேவதையாக விளங்கக்கூடிய புத பகவானுடைய பெரும் கருணையினாலே எங்களுடைய டெம்பிள் டிவியின் சார்பாக இந்த புதனுடைய வீட்டு செல்ல குழந்தைகளாக விளங்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு அடியனுடைய ஆசீர்வாதங்கள் மற்றும் பணிவான வணக்கங்கள். தற்சமயம் நாம் காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டினுடைய மார்ச் மாதத்தினுடைய மிதுன ராசியினுடைய ராசி பலன்கள், பலாபலன்கள் எப்படி இருக்கும், சந்திராஷ்டமம் எப்போ, என்னென்னலாம் பண்ணலாம், எந்த கிரகங்கள் சாதகம் மற்றும் பாதகம், இதெல்லாம் பார்க்கிறோம். பார்க்கும் பொழுது மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தாங்கள் புதனுடைய ஆதிபத்தியத்தில் பிறந்திருக்கு. கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய தங்களுக்கு இந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு சஞ்சரிப்பதனால குடும்பத்துல சிறு சிறு வீண் பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதங்கள், தகராறுகள் ஏற்படும். குடும்ப பிரிவு ஏற்படும். இடமாற்றம் ஏற்படும். பேச்சில் கொஞ்சம் எச்சரிக்கையான வாக்குஸ்தானம், தனஸ்தானத்துல, குடும்பஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். செல்வங்கள் வீணாக தேவையில்லாத செலவு பண்ணக்கூடாது. வெட்டி செலவுகள்லாம் நிறைய வரும், பார்த்து ஜாக்கிரதையா இருக்கணும். ஆறாம் இடத்துல குரு சஞ்சரிப்பதனால உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் தேவை. எதிரிகள்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். கடன் வாங்குறதுல அதிகமாக வாங்கக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் நமக்கு எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு நேரம். ஏழாம் இடத்துல சனி சுக்கிரன் சேர்க்கை, அதனால திருமண பேச்சுக்கள் கைகூடும். திருமணமாகாத பெண்கள் இருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு திருமண பேச்சுக்கள் கைகூடும். வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். பல நாளாக இருந்து வந்த உடல் நலத்தில் இருக்கக்கூடிய நோய்கள் விலகும். எட்டாம் இடத்துல கேது சஞ்சரிப்பதனாலே புதிய ஆலய வழிபாடுகள், இன்ப சுற்றுலாக்கள், கோயில் திருவிழாக்கள், கும்பாபிஷேகங்கள் இவையிலெல்லாம் கலந்துக்கலாம். ஒன்பதாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை, அரசு உத்தியோகம் மற்றும் அரசியல்வாதிகள், அரசு துறையில சேர்ந்திருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். இந்த மாதம் எல்லா காரியமும் கைகூடும். அதாவது புதிய முயற்சிகள்லாம் எடுக்கலாம், அதுல வந்து வெற்றி காணலாம். பல நாளாக அப்புறம் பேசிக்கலாம், அப்புறம் இறங்கலாம் அப்படிங்கிற நிகழ்ச்சியெல்லாம் தள்ளி போட்டு இருந்த காரியமெல்லாம் இந்த மாசத்துல வந்து நமக்கு சாதகமா இருக்கக்கூடிய ஒரு நேரமா இந்த மார்ச் மாதம் விளங்குகின்றது. பதினோராம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிப்பதனால லாபஸ்தானம், புதிய இடம், வீடு, மனை இவையெல்லாம் வாங்கலாம். உடல் நலமாக ரத்த சம்பந்தமாக இருக்கக்கூடிய நோய்கள் விலகும். பொதுவாக இந்த மிதுனராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மிகுந்த நன்மை தரக்கூடிய ஒரு மாதமாக விளங்குகின்றது. தாங்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய அந்த சந்திராஷ்டம தினம் என்று பார்த்தோமேயானால் இருபத்தி ஒன்பது மூணு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வெள்ளிக்கிழமை இரவு பத்து முப்பத்தி எட்டு மணி முதல் ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது திங்கள் காலை பத்து மணி வரையிலே சஞ்சரிக்கிறது.
அந்த நேரத்தில் முக்கியமாக இந்த பணிகளை எல்லாம் தவிர்த்து இறை வழிபாட்டில் மனதை செலுத்தினால் சகல காரியமும் நன்மை உண்டாகும். தாங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமையானால் மகாவிஷ்ணு, சக்கரத்தாழ்வார், நரசிம்ம பெருமாள், இந்த மாதிரி மகாவிஷ்ணுவனுடைய அவதாரங்கள் எது இருந்தாலும் புதன்கிழமை தோறும் வழிபட்டு வந்தால் இந்த மாதம் முழுவதும் ஒரு இனிமையான மாதமாக தங்களுக்கு அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்பதை தெரிவித்து ஆசீர்வதித்து வாழ்த்தி விடைபெறுகின்றேன். இந்த நிகழ்ச்சி தங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் எங்களுடைய Temple TV யை சப்ஸ்கிரைப் செய்யுமாறும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.